ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி. ஏ எப்பா, இந்த ரூமுக்குள்ள வந்து எம்பிட்டு நாள் ஆகுது. அதுவும் இந்த கட்டில சொகுசா படுத்தே பல மாசம் ஆகுற மாதிரில இருக்கு. அந்த சோபாவில படுத்து படுத்து முதுகெலும்பெல்லாம் வலிச்சு போனதே மிச்சம். இப்பதான் சொகுசா இந்த கட்டில படுக்கும். இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி.
என்னது காப்பியா? என்னங்க என்ன வேணும்னு கேட்டீங்க? காப்பியா வேணும்னு கேட்டீங்க? ஏன் தலைகீழ எதுவும் சொல்லிக்கிட்டாங்க? நான் போய் காப்பி கொண்டு வருவா?
ஐயோ என் லூசு பொண்டாட்டி, நான் காப்பியை கேட்கல, நான் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பின்னு சொன்னேன்.
அப்படியா? எப்பவும் போலதான் இருக்கிற மாதிரி இருக்கு. என்னங்க எனக்கு என்ன விசேஷம்? ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தான் இருக்கு. உங்க முகம் பிரகாசமா தான் இருக்கு. என்ன ஆப்போசிட்ல ஏதாவது ப்ரமோஷன் ஏதாவது கொடுத்துட்டாங்களோ?
ப்ரமோஷனோ சம்பளமோ ஆபீஸ்ல எந்த ஆபீஸ்ல ஒழுங்கா கொடுக்க மாட்டாவோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
ஏன் உனக்கு தெரியாதா? இந்த வீட்டை விட்டு ராதா ஊருக்கு போயிட்டால, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்ன ராணி இப்படி அதிர்ச்சி ஆகுற? நீ ஷாக் ஆகுற அளவுக்கு நான் ஒண்ணும் சொல்லலையே, சாதாரண விஷயத்தை தானே சொன்னேன். இங்கே வரு, ராதா ஊருக்கு போனது எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம்னு எனக்கு தான் தெரியும்.
என்னங்க அவங்க தங்கச்சிங்க.
என்னது தங்கச்சியா? அவ சரியான தொல்லிச்சி.
எப்ப இருந்து நீங்க இப்படி பேச ஆரம்பிச்சீங்க?
ம் அவ பேசின பேச்சு கொஞ்சமா நெஞ்சமா எல்லாத்தையும் செஞ்சுவிட்டு என்ன செஞ்சுன்னு என்னைய பார்த்து கேட்டல, அப்ப வந்துச்சு ஆத்திரம். அப்பையில இருந்து யாரும் நம்பணும் நம்ப கூடாதுன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. கூட பிறந்த பொறப்பாச்சுன்னு நானும் எவ்வளவு பொறுத்து பண்ணி இதுக்கு மேல பொறுக்கிற மாதிரி இல்ல. எனக்கும் பொண்டாட்டி புள்ள இருக்குல்ல, நான் அவங்கள பார்க்க வேணாமா? அவ ஊருக்கு எப்படா போவான்னு காத்து கிடந்தேன். இப்பதான் நிம்மதியா இருக்கு. இந்தா சொந்த வீட்டுல ஏதோ சொந்தக்காரங்க மாதிரி இம்புட்டு நாள் இருந்துட்டேன். ஆ இந்த ரூமுக்கு வந்து நம்ம எம்பிட்டு நாள் ஆகுது உனக்கு தெரியும்ல. மாப்பிள்ளையும் உடம்பு முடியாம கிடக்கனால எங்கேயோ படுத்து கிடந்தாரு. அந்த மனுஷனையும் நம்ம பார்க்கணும்ல. எல்லாம் அந்த மனுஷனோட நல்ல குணத்துக்காக தான் இம்புட்டு நாளா நம்ம அவரை இந்த வீட்டுல வச்சு பாத்துக்கிட்டோம். மத்தபடி இந்த ராதாவுக்காகலாம் இல்ல.
ஆமாங்க, ரகு மாப்பிள்ள உண்மையில ரொம்ப நல்ல ஒரு தங்கமானவர். ஆனா ராதா தான் கொஞ்சம் அனுசரிச்சு போனா அவ வாழ்க்கை நல்லா இருக்கும். அவ தான் புரிஞ்சுக்க மாட்டீங்க. எடுத்துக்கலாம் சண்டை போட்டுக்கிட்டு எதையாவது ஒண்ணு பேசிக்கிட்டு கோச்சுக்கிட்டு ஆனவனா பைய தூக்கிட்டு இங்க ஓடியாந்துடுறா.
இனிமேட்டு அவெல்லாம் வரமாட்டா. அப்படியே வந்தாலும் நான் வீட்டுக்குள்ள சேர்க்க மாட்டேன்.
என்னங்க
பின்ன என்ன ராணி, உனக்கு தான் கூட பிறந்த ஒரு அண்ணன் இருக்காரு. ஆனா அவர் வந்து பேசுறதும் கிடையாது, நீயும் பேசுறது கிடையாது. அதுக்குன்னு நீ என்ன அடிக்கடிக்கு கோச்சுக்கிட்டு அவங்க வீட்டுல போய் உட்காண்டா இருக்க? அவ்வளவு ஏன் நமக்கு எத்தனை முறை சண்டை வந்திருக்கு. அப்ப கூட நீ கோச்சுக்கிட்டு உங்க அம்மா வீட்டுக்குலாம் போலியே, இங்க தானே கிடக்க. அப்படி இருக்க இல்ல எவ்வளவு சண்டை வந்தாலும் அவங்க அவங்க வீடு தான் இருக்கணும். அது கூட இவளுக்கு தெரியல. எல்லாம் எங்க அம்மா கொடுக்குற செல்லம். நானும் அவங்க பேச்சு கேட்டுட்டு இம்பிட்டு நாளும் அமைதியா இருந்துட்டேன். இதுக்கு மேல அப்படி இருக்க மாட்டேன். அவ இங்க வந்தானா அவ வரத்துக்கு முன்னாடியே நம்ம வீட்டை பூட்டு போட்டுட்டு எங்கேயாச்சும் ஓடி போயிடுவோம்.
நீங்க பேசுறதுல என்ன எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. நீங்க பேசுறதே என்ன வித்தியாசமா இருக்கு. இம்புட்டு நாளா இல்லாம இன்னைக்கு புதுசால இருக்கீங்க. சரி விடுங்க, அவ வாழ்க்கை அவ போய் நல்லபடியா பாத்துக்கிடுவா. இனிமேட்டு அவளை பத்தி எதுவும் பேசிக்கிட்டு கிடக்கீங்க.
ஆமா ஆமா, நாம நிம்மதியா இருக்கலாம். இந்த மாப்பிள்ளை தம்பி வேற சொல்ல சொல்ல கேட்காம பாஸ் பணம் வேற கொடுத்துட்டு போனாரு. நான் போய் பேங்குக்குலாம் அந்த பணத்தை எடுத்து கடன்காரனுக்குலாம் கொடுத்துட்டு வரேன், சரியா?
சரிங்க. உங்களுக்கு காப்பி ஏதாச்சும் வேணுமா? அப்படியே கேட்டீங்கல்ல.
நான் காப்பி கேட்கல, ஹாப்பியா இருக்குன்னு சொன்னேன். சரி விடு, எவ்வளவு சந்தோஷமான விஷயம் தங்கச்சி ஊருக்கு போனது. அதனால நீ என்ன பண்ற, உம் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் ஒரு இனிப்பை செஞ்சு வைக்கி, சரியா? நான் அதுக்குள்ள போய் மத்த வேலையில முடிச்சிட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி, ஹாப்பி இன்று முதல் ஹாப்பி.
ஹாப்பியோ காப்பியோ ஆக மொத்தம் என் புருஷன் ஆளே மாறிவிட்டாரே. அவர் தங்கச்சி பண்ண காரியத்தால அவ மேல இவருக்கு வெறுப்பு வர மாதிரி அவளே நடந்துக்கிட்டான். இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? சரி பாப்போம்.
டிரைவர் தம்பி கொஞ்சம் பார்த்து பத்திரமா ஸ்லோவா கார் ஓட்டிட்டு போப்பா. ரெண்டு பொண்ணுங்களும் மாசமா இருக்காங்க பாத்துக்க. ஆ ஓட்டிட்டு போறேன் சார், அதெல்லாம் பயப்படாதீங்க, நான் பொறுமையா தான் போவேன். ஆனா இருந்தாலும் என்ன பண்றது, நம்ம நாட்டுல இருக்கிற ரோடு கண்டிஷன் அப்படி, குண்டும் குழியுமா மேடும் பள்ளமா இருக்குல்ல, அதான் கார் தானா ஆடுது. மற்றபடி நானா ஆட்டல, தைரியமா இருக்கேன், பொறுமையா தான் போவேன்.
அட கடவுளே, என்ன தவிர எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்காங்க. எனக்கு தான் பக்கு பக்கு திக்கு திக்குன்னு இருக்கு. இல்லாத ஒரு பொய்யை சொல்லிவிட்டு இன்னும் என்னென்ன வாங்கி கட்டிக்க போறது தெரியலையே. இவங்க வேற பிடிவாதமா ஆஸ்பத்திரிக்கு போய் அவனு அடிபிடிக்காவோ. அங்க போனதுக்கு அப்புறம் தான் என் குட்டி வெளியே வரப்போகுது. நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே.
என்ன எல்லாரும் பேசாம அமைதியா வரீங்க? காரு சத்தமே இல்லாம சைலண்ட்ல இருக்கு, யாராவது பேசலாம்ல?
ஏனுங்க மாமாய், நாம என்ன பேச்சு போட்டே வச்சுட்டு கிடக்கோம் பேசிட்டு கிடக்கிறதுக்கு? நாம இப்ப ஆஸ்பத்திரிக்கு தானே போயிட்டு கிடக்கோம், அப்ப அமைதியா தான் போகணும்.
நாம என்ன அழுவுறதுக்கா போறோம், சந்தோஷமா சிரிக்கிறதுக்கான போறோம். என்ன சார் சொல்றீங்க, ஒண்ணும் புரியலையே. ஆஸ்பத்திரிக்கு போறவங்க சிரிச்சுக்கிட்டே போவாங்களா? அதெல்லாம் அப்படிதான் தம்பி, ஆஸ்பத்திரி போனா அழுதுட்டு தான் போகணும்னு அவசியம் இல்லையே. சந்தோஷமான விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயம் இருக்கு. ஆக மொத்தம் நடக்க வேண்டிய விஷயம் நடந்தே தீரும், அப்படிதான். அது என்னமோ சரிதான் சார். சரி சரி, உன் கார்ல இந்த பாட்டு போடுற மிஷின் வச்சிருக்கல? இருக்கு சார். ஏன் உங்களுக்கு பாட்டு போடணுமா? பாட்டு வேணா கேட்டு வரீங்களா? பாவம் நீங்களா வேற சைலண்டா வேற இருக்குன்றீங்க. பாட்டு போட்டுச்சுமா? ஆ போடு போடு, நல்ல ஒரு அப்பா மகன் சாங்கா போடு, அப்பதான் எனக்கும் கேட்கறதுக்கு நல்ல சந்தோஷமா இருக்கும் எங்க எல்லாருக்கும். அப்பா மகன் சாங் தானே, போட்டுட்டா போச்சு. இந்த போடுற இருக்க. எப்படி சார் பாட்டு பிடிச்சிருக்கா? ஆ ரொம்ப பிடிச்சிருக்குல்ல. மாப்பிள்ள போதும் போதும், இது காரு போற வழியில எல்லாம் ரொமான்ஸ் பண்ண கூடாது பாத்தீங்க. இது இருந்தாலும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். யோ மாமா, ஏன் பேச மாட்டே நீ? நான் இருக்கிற சந்தோஷத்துக்கு எல்லையே இல்ல பாத்துக்க. என்னடி எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம், நீ என்ன மூஞ்சி உருளை வச்சு உட்காந்துருக்குவா? என்னாச்சு உனக்கு?
எனக்கு எனக்கு உடம்பு ஒன்றும் முடியலைங்க.
இப்ப எதுக்கு ஊ ஆ பான்னு உளறிட்டு கிடக்க? ஒழுங்கா சொல்லி தொலையாண்டி. நீ ஒழுங்கா பேசினாலும் ஒண்ணும் விளங்காது, இதுல வேற ஊ ஆ ஒன்னு உளறிட்டு கிடக்க.
என்னங்க எனக்கு உடம்பு சரியில்லைங்க, ஒரு மாதிரியா இருக்கு. அதனால நம்ம திரும்ப வீட்டுக்கு போயிடலாமா?
நல்லா இருக்கட்டி நாயம், உடம்பு சரியில்லைன்னா உடனே ஆஸ்பத்திரியும் போவா. நீ என்ன வீட்டுக்கு போலாம்னு சொல்லுதே? இந்த பாரு, ஒழுங்கு மருந்தே வா, போய் எது வந்தாலும் ஆஸ்பத்திரி போய் செக் பண்ணி பாத்துருவோம். உன் உடம்புக்கு என்ன பண்ணுதுனாலும் அங்க டாக்டர் கிட்ட சொல்லு, அவங்க அதுக்கு தகுந்தாப்புல ட்ரீட்மெண்ட் எடுத்து மருந்து மாத்திரை தருவாவா. இப்ப வேற நீ வாய் வயிறு மேல இருக்க, அதுக்கு ஏத்த மாதிரி மருந்து தரணும். நம்ம பாட்டுக்கு ஏனோ தானோ வீட்டுக்கு போய் இருந்துட்டோம்னா அப்புறம் நாளைக்கு அதுவே பெருசாயிடும்ல.
இதுக்கு மேல ஆஸ்பத்திரிக்கு போனா இந்த பிரச்சனை பெருசா தான் ஆகும். என்ன பண்றது?
என்னடி உன் முகமே சரியில்லை, என்ன நீ மாசமா தானே இருக்க, போய் ஆஸ்பத்திரியில செக் பண்ணி பாத்துருவான். இன்னும் கொஞ்ச நேரம் தான் பொறுத்துக்கோ.
எதுக்கு என்னை கொல்றதுக்கா?
என்ன உன்னைய கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு சொன்னோம், ஆல்ரெடி பாதி தூரம் வந்துட்டோம்ல, இன்னும் பாதி தூரம் தான். அப்புறம் மீதி போயிட்டோம்னா ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம். அப்புறம் எது வந்தாலும் அங்க வந்து சொல்லி டாக்டர் அதுக்கு ஏற்ற மாத்திரை மருந்து கொடுப்பாங்க, சரியா?
ஐயோ கடவுளே போச்சு. இப்ப நான் என்ன பண்றது எதுவுமே தெரியலையே. ஏதாவது ஒண்ணு போய் சொல்லி தப்பிக்கலாம்னு பார்த்தா முடிய மாட்டீங்க. பேசாம கீழே வீந்து வலிக்கு உயிர மாதிரி ஆக்சிடென்ட் பண்றோமா? இல்லாத குழந்தைய இருக்குதா சொல்லிவிட்டோம், அதே குழந்தைய கீழே உந்ததுல கலைஞ்சு போச்சுன்னு போய் சொல்லி அப்படியே நம்ம மாத்திருவோமா? இந்நேரம் மத்த ஒரு ஐடியா வந்து தொலைய மாட்டேங்குதே. ஆஸ்பத்திரி போறதுக்குள்ள இந்த மண்டைக்குள்ள மூளையில ஏதாச்சும் ஒரு வேலையை ஐடியா கொடுத்தா நல்லா இருக்கும். கடவுளே என்னை காப்பாத்து. கண்ணே கலைமானே கண்ணிரண்டில் நான் உன்னை கண்ணே கலைமானே. ஆரிராரோ ஆராரிராரோ.
யாச்சி என்னாச்சு உனக்கு, எதுக்கு இப்படி ஒப்பர வச்சுட்டு உட்காந்துருக்க?
அடி பேத்தி வா வா, என் பேரங்கிட்ட தான் பேசிட்டு கிடக்கேன் வா.
திருத்தம் நீ பேசல, அழுது ஒப்பர வச்சுட்டு கிடக்க, எதுக்கு இப்ப பண்ணிட்டு கிடக்க?
நாளைக்கு ஊருக்கு பாப்பறேன்ல, அதான் என் பேரங்கிட்ட பேசிட்டு கிடக்கேன். ஊருக்கு நீங்க போனதுக்கு அப்புறம் நான் ஒண்டு கட்டியா இருக்கணும்ல, அது நினைச்சு வேதனையா கிடக்காத உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கட்டி.
ஐயோ ஆச்சி, உனக்கு ஏமல அம்பிட்டு பாசமா, நான் ஊருக்கு போறது நினைச்சு உனக்கு இவ்வளவு வேதனையா? சொல்லு ஆச்சி.
அடிச்சி உன் மனசுல அப்படி ஒரு எண்ணம் கிடக்கா? அடியே நீ ஊருக்கு போனதை பத்தி நான் ஒண்ணும் உட்காந்து ஒப்பாரி வைக்கலடி. என் பேர பிள்ளைய விட்டு பிரிஞ்சிருக்க போறேன்னு மன வேதனையோட ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கேன். நீ ஊருக்கு போனா என்ன, இல்ல புதுசா கார் வாங்க போனா எனக்கு என்ன? எனக்கு எந்த கவலையும் இல்லடியே.
அதானே பார்த்தேன், ஒரு நிமிஷம் இந்த பாசமலை அழுகையெல்லாம் எனக்கும் நினைச்சு ஒரு நிமிஷம் நானே பயந்து போயிட்டேன்.
பாசமலையா உன்ன பார்த்தா நோ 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 நோ. இந்த பாசமலை எனக்கு எதுவும் கிடையாது பாத்துக்க. என் பேர பிள்ளைய பார்க்க முடியாம இருக்கேன்னா மனசுக்குள்ள வருத்தம், வேற ஒண்ணும் இல்ல. ஆக மொத்தம் நீ உன் மாமியார் வீட்டுக்கு போக வேண்டியது தானே. எனக்கு அதனால அங்க நீ போனா அதானே உன் வீடு. அப்படி இருக்கல அங்க நீ போற நான் எதுக்கு ஒப்ப வைக்கிறேன்?
ம் பேசு பேசு, நல்லதான் பேசுறேன், உன் பேச்சு கொண்டு குறைச்சல் இல்ல போ. நாளைக்கு நாங்க போனதுக்கு அப்புறம் இதே மாதிரி வந்து உட்கார வச்சுட்டு கிடக்காத. ம்
நான் ஏன் அப்படி இருக்க போறேன்? செத்து போடி டிங்கட கட்ட உங்க.
என்னது டிங்கடக்கா டுங்கா அப்படின்னா?
அது அப்படிதான் அப்படியா?
ஏ ஆயா உன்னை ஆக்க போறேன், ஆட்டுக்காலு பாயா.
தத போயா.
போதும் போதும், உன் கூட பேசிட்டு இருந்தா என் பிள்ளையும் அரை மணி தான் ஆகும் போல இருக்கு. அவன் நல்லபடியா நான் கொண்டு போய் சேர்க்கணும். கூட என் கையில என் குழந்தைய.
என்ன பொசுக்குன்னு குழந்தைய புடுங்கிட்டு போட்டா? ம் பாவம் என் பியாத்தி. நான் அழுவுது நினைச்சா அவ்வளோ அழுவாலேன்னு தான் நான் அப்படியே மறைக்க விட்டேன். இம்பிட்டாலே என் பியாத்தியா கூடவே இருந்துட்டு இப்போ அவ புகுந்து விட்டு பாப்பாலாம் நினைச்சு சந்தோஷப்பட்டு அழுவுதானே தெரியலையே. எது எப்படியோ அவ புருஷனோட சேர்ந்து புகுந்த வீட்டுல சந்தோஷமா வாழ்ந்தா சரி. அவ சந்தோஷமா வாழ்றதை பார்த்துட்டு தான் இந்த கட்டை சாகணும்னு இருக்கு. பேத்தி பேத்தி என் சின்ன பொண்ணு பேத்தி, நீ தானே என் வாத்தி, நீ தானே என் வாத்தி.